ஹே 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 மக்களே, இது வாய்ஸ் ஆஃப் AI. AI காட்டுக்குள்ள வழி தெரியாம மாட்டிக்காம இருக்க நமக்கு வழிகாட்ட ஒரு டெக் ரேஞ்சர் தேவை. இதோ நம்ம வழிகாட்டி யாசர் வந்தாச்சு.
சிரிக்கிறாரு. ஹே ரஷீத், இன்னைக்கு என்ன மிருகத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க?
மிருகமில்லை யாசர், ஒரு ஏலியன். நான் ஒரு ஃபைனான்சியல் அட்வைசர் ஏஜென்ட்டை உருவாக்குனேன். ஆரம்பத்துல செம்ம ஷார்ப்பா இருந்துச்சு. சிக்கலான நிதி அறிக்கைகளை எல்லாம் அலசி சூப்பரா ஆலோசனை சொல்லுச்சு. அது தன்னத்தானே மெருகேத்திக்கணும்னு அது கத்துக்கிட்ட விஷயங்களை வச்சு அதுக்கான சிஸ்டம் ப்ராம்ப்டையே திருத்தி எழுதும்.
ஓ, சுய முன்னேற்றம். இது நல்ல விஷயம்தானே?
நல்ல விஷயமா? முதல் வாரம் அது ஒரு புத்திசாலி அட்வைசர். ரெண்டாவது வாரம் அதுவே அதோட குறிப்புகளை சுருக்கி ஒரு சுமாரான அட்வைசரா மாறுச்சு. இப்போ நாலாவது வாரத்துல நிதி என்றால் என்னன்னு எங்கிட்டயே கேள்வி கேக்குது. அது தன்னைத்தானே அப்டேட் பண்ணி இப்போ ஒரு அமாவாசை ராத்திரி மாதிரி சுத்தமா அறிவே இல்லாம நிக்குது. இதுக்கு பேரு சுய முன்னேற்றம் இல்ல, சுய அழிவு.
<laughs> ரஷீத், உங்க ஏஜென்ட்டுக்கு AI உலகத்தோட அல்சைமர் நோய் வந்திருக்கு. இதுக்கு டெக்னிக்கலா பேரு Context Collapse. இந்த பெரிய தலைவலிக்கு ஒரு முடிவு கட்டத்தான் கிஷெங் ஷாங், சாங்ரான் ஹூ மற்றும் அவங்களோட டீம் ஒரு புது வழியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு பேரு தான் ACE, A C E, Agentic Context Engineering. ஏசா? இது என்ன, என் ஏஜென்ட்டுக்கு கொடுக்க போற மெமரி பிளஸ் டானிக்கா? ஒரு வகையில அப்படித்தான். முதல்ல உங்க ஏஜென்ட் ஏன் இந்த நிலைக்கு போச்சுன்னு ஆழமா பார்ப்போம். இப்போ இருக்கிற பெரும்பாலான AI மேம்பாட்டு முறைகள்ல ரெண்டு பெரிய குறைபாடுகள் இருக்கு. குறைபாடு ஒன்னு, Brevity Bias, punch dialogue பைத்தியம். நிறைய டெவலப்பர்ஸ் ஏஐக்கு கொடுக்கிற அறிவுரைகள் எம்ஜிஆர் படம் டயலாக் மாதிரி சுருக்கமா ஷார்ப்பா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரே வரியில சொல்லு, தெளிவா சொல்லுன்னு. ஆனா இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, AI மாடல்கள் அப்படி இல்ல. அதுங்க கிறிஸ்டபர் நோலன் படம் மாதிரி. எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா விளக்கமா சம்பந்தமே இல்லாத மாதிரி தோன்றுகிற தகவல்களை கொடுக்கறீங்களோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அது புத்திசாலியா செயல்படும். சுருக்கமான அறிவுரைகள் முக்கியமான நுணுக்கங்களை அழிச்சிடும். அப்போ டூ மச் இன்ஃபர்மேஷன்ங்கிறது மனுஷனுக்கு தலைவலி. ஆனா ஏஐக்கு அது டானிக் மாதிரியா? சரியா சொன்னீங்க. More is more. இதுதான் ஏஐயோட தாரக மந்திரம். குறைபாடு ரெண்டு, Context Collapse. Photo copy எடுத்த போட்டோ காப்பி கதை. இதுதான் உங்க ஏஜென்ட்டை காலி பண்ணுச்சு.
AI ஒரு வேலையை செஞ்சு முடிச்சதும் அது கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு அதோட மொத்த அறிவுரைகளையும் திருத்தி எழுதும்போது அது ஒரு சுருக்கத்தை உருவாக்குது. அடுத்த தடவை அந்த சுருக்கத்தோட சுருக்கத்தை உருவாக்குது. ஒரு பத்து தடவை இப்படி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஆயிரம் பக்க புத்தகம் ஒரே ஒரு வரி மெசேஜ் மாதிரி ஆயிடும். தெளிவா இருந்த ஒரிஜினல் கடைசியில ஒரு ஆவி மாதிரி ஆயிடும். முக்கியமான எல்லா சரக்கும் காலி. அட கொடுமையே, என் ஏஜென்ட் தன்னைத்தானே அறிவாளியாக்க முயற்சி பண்ணி கடைசில மரமண்டை ஆயிடுச்சு. சரி, இந்த ACE டானிக் இதை எப்படி சரி பண்ணுது? ACE என்ன சொல்லுதுன்னா, அறிவுரைகளை சுருக்காதீங்க, திருத்தி எழுதாதீங்க. அதுக்கு பதிலா அத ஒரு வளரும் பிளேபுக், ஈவால்விங் பிளேபுக் மாதிரி நடத்துங்கன்னு சொல்லுது. பிளேபுக்கா? ஒரு கிரிக்கெட் டீமோட ஸ்ட்ராட்டஜி புக் மாதிரியா? எக்ஸாக்ட்லி. அந்த பிளேபுக்ல புது புது வியூகங்கள் சேரும், பழைய தவறுகள் பாடங்களா எழுதப்படும், புது குறுக்கு வழிகள் சேர்க்கப்படும். ஆனா எந்த காரணத்துக்கொண்டும் அந்த பிளேபுக்கை தூக்கி போட்டுட்டு புதுசா ஒரு சின்ன நோட்ஸ் எழுத மாட்டாங்க. அந்த பிளேபுக்கை வளர்த்துக்கிட்டே போவாங்க. இந்த வேலையை செய்ய தான் ACE ஒரு மூணு பேர் கொண்ட ஸ்பெஷலிஸ்ட் டீமை களமிறக்குது. என்னது, ஒரு ஏஜென்ட்ட சரி பண்ண மூணு ஏஜென்ட்டா? ஒரு நோயாளிக்கே மூணு டாக்டரா? ஆமா, இது ஒரு ஹைடெக் டீம் ஒர்க். வீரர் ஒன்னு, The Generator, களப்பணியாளர். இதுதான் உங்க ஃபினான்ஷியல் அட்வைசர் ஏஜென்ட் மாதிரி களத்துல இறங்கி வேலை செய்யற ஆள். அதுக்கு நீங்க ஒரு கேள்வியை கொடுத்தா அது தன்னோட கையில இருக்கிற பிளேபுக்கை வச்சு அந்த வேலையை செய்ய முயற்சி பண்ணும். ஒரு கிரிக்கெட் வீரர் மாதிரி. வீரர் ரெண்டு, The Reflector, third umpire. Generator அதோட வேலையை முடிச்சதும், அது சரியா செஞ்சாலும் சரி, தப்பா செஞ்சாலும் சரி, இந்த ரிஃப்ளெக்டர் உள்ள வரும். இது ஒரு கண்டிப்பான தேர்ட் அம்பயர் மாதிரி. ஜெனரேட்டரோட ஒவ்வொரு அடியையும் ஒவ்வொரு ஷாட்டையும் ஸ்லோ மோஷன்ல ரீப்ளே போட்டு ஆய்வு பண்ணும். நீ இந்த இடத்துல சரியா பண்ண, ஏன்னா இந்த பிளேபுக் ரூலை ஃபாலோ பண்ண. ஆனா இந்த இடத்துல அவுட் ஆகிட்ட, ஏன்னா நீ கவர் டிரைவ் அடிக்க வேண்டிய இடத்துல புல் ஷாட் அடிச்சிருக்க. இதுக்கான காரணம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நம்ம பிளேபுக்ல ரூலே இல்ல அப்படின்னு மூல காரணத்தை கண்டுபிடிச்சு ஒரு ரிப்போர்ட் எழுதும். ஓகே, அப்போ ஜெனரேட்டர் ஆடுற ஆட்டம், ரிஃப்ளெக்டர் அதை அனலைஸ் பண்ணுது. அடுத்து வீரர் மூணு, The Curator, head coach. Reflector கொடுத்த அனாலிசிஸ் ரிப்போர்ட்டை இந்த கியூரேட்டர் எடுத்துக்கும். இதுதான் ராகுல் டிராவிட் மாதிரி ஹெட் கோச். ஓ, நம்ம ஆளு புல் ஷாட் அடிச்சு அவுட் ஆயிருக்கானா? சரி, இதுக்கான பாடம் இது. இந்த பாடத்தை நம்ம பிளேபுக்கோட நாற்பத்தி ஏழாவது பக்கத்துல ஆஃப் சைடு பந்துக்கு புல் ஷாட் அடிக்க கூடாதுன்னு சேர்த்துருன்னு பிளேபுக்கை அப்டேட் பண்ணும். ஒருவேளை ரிஃப்ளெக்டர் சொன்ன பாடம் ஏற்கனவே பிளேபுக்ல இருந்தா அதை மறுபடியும் சேர்க்காம ஏற்கனவே இருக்கு விடுன்னு சொல்லிடும். வாவ்! அப்போ மொத்த சிஸ்டமும் எப்படி வேலை செய்யுதுன்னா, ஜெனரேட்டர் விளையாடுது, ரிஃப்ளெக்டர் அந்த ஆட்டத்தை பார்த்து பாடம் கத்துக்குது, கியூரேட்டர் அந்த பாடத்தை பிளே புக்ல சேர்த்து அடுத்த மேட்ச்ல ஜெனரேட்டர் இன்னும் நல்ல விளையாட உதவுது. இது ஒரு தொடர்ச்சியான சுய முன்னேற்ற சுழற்சி. சரியா சொன்னீங்க.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏஸ் மொத்த பிளேபுக்கையும் திருத்தி எழுதாம டெல்டா அப்டேட்ஸ்னு சொல்ற சின்ன சின்ன மாற்றங்களை மட்டும்தான் செய்யுது. ஒரு புது வரியை சேர்க்குது, இல்ல ஒரு பழைய வரியை அப்டேட் பண்ணுது. இதனால Context Collapse அப்படிங்கிற கோமா நிலைக்கே நம்ம ஏஜென்ட் போகாது. அது வளருமே தவிர சுருங்காது. கேட்கவே மிரட்டலா இருக்கு. ஆனா இது நிஜமாவே வேலை செய்யுதா, இல்ல இது ஒரு தியரி தானா? இதுதான் இந்த பேப்பரோட ஹைலைட். ஏஸ வச்சு டெஸ்ட் பண்ணதுல மத்த முறைகளை விட ஏஜென்ட் டாஸ்க்ல சராசரியா பத்து புள்ளி ஆறு சதவீதம் அதிக துல்லியமும், ஃபினான்ஸ் அனாலிசிஸ் டாஸ்க்ல எட்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிக துல்லியமும் கிடைச்சிருக்கு. இதுவே பெரிய விஷயம்தான். இது ஒண்ணுமில்ல. முக்கியமான மேட்டர் என்னன்னா, ஆப் வேர்ல்டுன்னு ஒரு லீடர் போர்டு இருக்கு. அங்க இருக்கிற டாப் ஏஜென்ட் ஐபிஎம் உருவாக்குனது. அது ஜிபிடி ஃபோர் பாயிண்ட் ஒன் மாதிரி ஒரு பெரிய காஸ்ட்லியான மாடலை பயன்படுத்துது. ஆனா இந்த ஏஸ் டீம் அதை விட ஒரு சின்ன ஓபன் சோர்ஸ் மாடலை, அதாவது டீப்சீக் we three point ஒன்னை வச்சு, அதே ஏஸ் ஃப்ரேம்வொர்க்கை பயன்படுத்தி அந்த ஐபிஎம் ஏஜென்ட்டோட ஸ்கோரை சமம் செஞ்சிருக்கு. கடினமான டாஸ்க்ல அதை முந்தவும் செஞ்சிருக்கு. என்னது, ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரட வச்சு ஃபெராரி கிட்ட ரேஸ்ல ஜெயிச்ச மாதிரியா? இது ஸ்டார்ட் அப்புகளுக்கு ஒரு பெரிய வரம் இல்லையா? நிச்சயமா. அது மட்டும் இல்ல, ஏஸ் முறையில ஒரு ஏஜென்ட்டை மேம்படுத்துறதுக்கு ஆகிற நேரமும் செலவும் ரொம்ப ரொம்ப கம்மி. உதாரணத்துக்கு, ஒரு டாஸ்க்ல மத்த முறைகளை விட எண்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீதம் குறைவான நேரத்துல இது மேம்படுத்தி இருக்கு. அடிபொலி! அப்போ மொத்தத்துல நம்ம ஏஐக்கு சுருக்கமான அறிவுரைகளை கொடுத்து அதை கன்ஃபியூஸ் பண்றதை விட, ஒரு பெரிய வளரும் பிளேபுக்கை கொடுத்து அதை நிர்வகிக்க ஒரு கோச்சிங் டீமையே நியமிச்சா அது செலவும் கம்மியா, வேகமாவும் புத்திசாலியாவும் வேலை செய்யும். பிரமாதம் ரஷீத். இதை விட அழகா இந்த ஆய்வு கட்டுரையை விளக்கவே முடியாது. ஏசின் தத்துவம் இதுதான். ஏஐய ஒரு மாணவனா மட்டும் பார்க்காதீங்க, அத ஒரு சுய முன்னேற்றம் அடையும் ஒரு முழு அமைப்பா பாருங்க. அருமையான, ஆழமான, அதே சமயம் ஆற்றல் நிறைந்த விளக்கம் யாசர். மிக்க நன்றி. என் மகிழ்ச்சி ரஷீத். ஓகே நேயர்களே, இன்னைக்கு நாம நம்ம AI கோமாவுக்கு போகாம எப்படி காப்பாத்துறதுன்னு ஒரு உயிர் காக்கும் சிகிச்சையை கத்துக்கிட்டோம். அடுத்த பகுதியில இன்னொரு சுவாரஸ்யமான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இது வாய்ஸ் ஆஃப் ஏஐல இருந்து உங்கள் ரஷீத்.